Welcome to Sarasus Samayal. வாங்க என்ன ரெசிபி பார்க்கலாம், கிச்சனுக்குள்ளே போகலாங்க.
இன்றைக்கி நம்ம டக்குன்னு ஈஸியாக ஒரு பாயசம், இது இன்ஸ்டன்ட் பாயசம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஒரு பாயசமும் மொறு மொறு வடை. இந்த வடையில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு ரொம்ப ஈஸியாக மொறு மொறுன்னு செய்யலாங்க. இது ரெண்டும் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அப்புறம் இந்த பாயசத்தை பற்றி சொல்லியே ஆகணுங்க. ஒரு 10 நிமிஷத்தில் இந்த பாயசம் டக்குன்னு ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாம். இப்போ நான் பாயசம் செய்கிறதுக்கு சின்ன ஜவ்வரிசி தான் எடுத்துக்கிட்டேங்க. பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டி ஜவ்வரிசியாக எடுத்தால் தான் சீக்கிரம் வேகும். அப்புறம் இதுக்கு நான் கொஞ்சம் அமல்யா மில்க் பவுட்ரு சேர்த்து தான் பண்ண போகிறேன். கூடவே பாதாம் ட்ரிங்க் மிக்ஸும் சேர்த்துறேங்க. இது ரெண்டும் சேர்த்து தான் செய்ய போகிறேன். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. இது ரெண்டும் சேர்த்து செய்யும்போது பாயசம் வந்து கல்யாண வீடுகள்லாம் செய்வாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம உளுந்து வடைக்கு ஊற வச்சிடலாம். நான் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு உளுந்து ஊற வச்சுருக்கேங்க. 1/4 கிலோவுக்கு 50 கிராம் பச்சரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன். அதை நல்லா களைஞ்சிட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டேங்க. ஒரு 1.5 மணி நேரம் போல் ஊற வச்சேன். நம்ம 2 மணி நேரம் கூட ஊற வைக்கலாம் மிக்சியில் அரைக்கிறப்ப. ஊற வச்சுட்டு இப்போ அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். தண்ணி கொஞ்சமாக மட்டும் விட்டுக்கிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டேன். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சதுக்கப்புறமா நம்ம கடைசியாக உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு முதல்லையே சேர்க்க வேண்டாம். உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி கையில் பிசைஞ்சு விட்டு கொஞ்சம் கையில் தண்ணி தெளித்து விட்டுக்குங்க. இப்போ இதை நம்ம கூடுமான வரைக்கும் மறுபடியும் நல்லா நைஸாக அரைச்சாச்சுங்க. அரைச்சதில் பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் நல்லா பொடியாக நறுக்கி இதில் போட்டு நம்ம பிசைஞ்சுக்கணுங்க. நல்லா பிசைஞ்சுக்கலாம். ரொம்ப மாவு கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டுக்குங்க. இல்லைன்னா நல்லா கையிலேயே வந்து சொலட்டி விட்டு இந்த மாதிரி பிசைஞ்சுக்குங்க. மிக்சியில் அரைக்கிற மாவு அப்படிங்கிறதால நல்லா 3 நிமிஷத்துக்கு மேலேயே நல்லா பிசைஞ்சுக்கணுங்க. பிசைஞ்சிட்டு கையை நல்லா ஈரம் பண்ணிவிட்டு இப்போ வடைக்கு தேவையான மாவு கையில் எடுத்துகிட்டு அந்த கையிலேயே நம்ம உருட்டிட்டு பெருவிரல் வச்சு சென்டரில் ஹோல் போட்டால் போதும். பாருங்கள், இந்த மாதிரி அந்த ஈரத்துலேயே நம்ம ஹோல் போடும்போது நல்லா ஒட்டாமல் வரும் வடை. இந்த மாதிரி தான் நம்ம வடை போட போகிறோம் இன்றைக்கி. இப்போ வடை சுடுறதுக்கு வாணலியில் கடலெண்ணெய் காய வச்சு வச்சுருக்கேங்க. இப்போ நான் பிசைஞ்சு வச்ச மாவுகள் எல்லாத்தையுமே இப்போ ஒரு ஒரு வடையாக சேர்த்துட்டேன். அதே மாதிரி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்குங்க. அப்புறம் அடிக்கடி கரண்டி போட்டு டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அப்பப்போ இந்த மாதிரி கொஞ்சம் பெரட்டி விட்டால் போதும். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம வடையை வெளியில் எடுத்துடலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு செவந்தால் போதுமானது. இப்போ நம்ம வடையை ஒன்று ஒன்றா வெளியில் எடுத்துடலாம். இந்த மாதிரி தான் நான் வடை மாவு எல்லாத்தையுமே வடையாக சுட்டேங்க. இப்போ அடுத்ததாக பாயசம். பாயசத்துக்கு நான் சின்ன ஜவ்வரிசியை ஒரு 1/4 மணி நேரம் போல் நல்லா களைஞ்சி ஊற வச்சுட்டேங்க. ஊற வச்சுட்டா கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும்.
இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ மில்க் பவுட்ரு எடுத்துக்கிட்டேங்க. மில்க் பவுட்ரு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதுலேயே பாதாம் ட்ரிங்க் மிக்ஸு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ இதை நல்லா கரண்டியால் கரைச்சி விட்டுக்கலாம். நம்ம பாக்கெட்லேயே இருக்கிறதால சமயத்தில் கட்டி இருக்கும். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி வந்து நான் ஒரு 150 மில்லி இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டு உங்களுக்கு கட்டி இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஸ்ட்ரெயினரில் வடிகட்டி எடுத்துக்கங்க. நான் கொஞ்சம் வடிகட்டி தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம அந்த ஜவ்வரிசி கலவையோடு சேர்த்துடலாங்க. 1/4 மணி நேரம் ஜவ்வரிசியை நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். நம்ம தண்ணியில் கரைச்சி விட்ட இந்த கலவையும் இப்போ ஜவ்வரிசியோடையே சேர்த்தாச்சுங்க. கூட தேவைக்கு கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா அடுப்பில் ஏற்றிட்டு ஒரே ஒரு விசில் வச்சா போதுமானதுங்க. ஒரு விசில்லையே பாருங்கள் நல்லா வெந்து வந்துடும். நம்ம ஓப்பன் பண்ணும் போது பார்த்தா அந்த பால் பவுடர்லாம் மிக்ஸ் பண்ணது கொஞ்சம் திரி திரியாக இருக்கிற மாதிரி இருக்கும். கரண்டியால் நல்லா கலந்து விட்டு அதுவும் ஃபைனலாக பால் ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்தா இதெல்லாம் எதுவுமே தெரியாதுங்க. இப்போ நான் மறுபடியும் அடுப்பில் ஏற்றிட்டேன். ஏற்றிட்டு சுகர் சேர்த்துறேன். சுகர் வந்து 100 கிராம் ஜவ்வரிசிக்கு நான் வந்து 150 கிராம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இன்னும் தித்திப்பு ஜாஸ்தியாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், அந்த பால் பவுடர் லேசாக கட்டி கட்டியாக இருந்ததெல்லாம் கூட நல்லா இந்த மாதிரி கொதித்து வரும்போது கரைஞ்சி வந்துடும். இப்போ சர்க்கரை சேர்த்து கொதிச்சா போதும், அவ்வளோதாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்க்குறோம். கொதிக்கும்போது கண்டிப்பாக பால் ஊற்றக்கூடாதுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு, பாலும் விட்டாச்சு. பால் எனக்கு கொஞ்சம் குறைவாக தெரிஞ்சிச்சு, அதனால் நான் மறுபடியும் கூட கொஞ்சம் பால் சேர்த்துக்கிட்டேங்க. 100 கிராம் ஜவ்வரிசிக்கு ஒரு 300 மில்லி அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் நான் சேர்த்துருக்கேங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சை சேர்த்தாச்சுன்னா பாயசம் டக்குன்னு ஈஸியாக ரெடி ஆகிடுங்க. இப்போ பக்கத்தில் தாளிப்பு கரண்டியில் நான் வந்து முந்திரி திராட்சை வறுத்துட்ருக்கேங்க. நெய்யில் தான் வறுத்துக்கிட்டேன். கொஞ்சம் கார்னிஷ்காக கொஞ்சம் தனியாக பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு மீதியை வந்து நான் இப்போ பாயசத்தில் சேர்த்துட்றேங்க. அவ்வளோதாங்க. டக்குன்னு பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது இந்த பாயசம் செய்கிறதுக்கு. இந்த மாதிரி ஒரு பாயசம் வீட்டில் செஞ்சு நம்ம சாப்பிடும்போது ஒரு கல்யாண வீட்டுக்கு போய் பாயசம் சாப்பிட்ட ஒரு திருப்தி இருக்குங்க. அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல ஒரு ரிச்சாகவும் இருக்குங்க இந்த பாயசம். அதே மாதிரி வடைக்கு நீங்கள் மறுநாள் செய்யணும் அப்படின்னா முதல் நாள் நைட்டே ஊற வச்சுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட மறுபடியும் 1 மணி நேரம் வெளியில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சி செஞ்சீங்க அப்படின்னா கூட அந்த வடையும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு நல்லா பிச்சு காட்டுறேன் பாருங்களேன். நல்லா வெளியில் மொறுமொறுப்பாகவும் உள்ளே நல்லா வெந்து வந்திருக்குங்க. சாதாரணமாக நம்ம கிரைண்டரில் அரைச்சி செஞ்சால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரி அந்த பாயசமும் பாருங்கள், கொஞ்சம் நேரம் ஆனோடனே நல்லா கெட்டிப்பட்டு வந்துருச்சு. நம்ம வாழை இலையில் ஊற்றும் போது இந்த மாதிரி கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் இல்லைங்களா? இந்த மாதிரி தான் வருஷப்பிறப்பு அன்னைக்கு நான் இந்த வடையும் பாயசமும் பண்ணேங்க. உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
உங்கள் வீட்டு சமையல் மணக்க ருசிக்க எங்களோட Sarasus Samayal ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வெரைட்டிஸ் வேணுமாங்க. இங்கே இருக்க வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரைக்கும் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.